ஹாய் நண்பர்களே, welcome back to my channel. நான் உங்கள் வாஹித். நண்பர்களே, நம்ம இப்போது Kanawa கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை நண்பர்களே, தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, Kanawa, இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை தேவை, அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு குக்கரில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணுறோம். சூடு பண்ணி கொஞ்சம் சிம்மில் வச்சு எண்ணெய் வேகிற அளவுக்கு, கொஞ்சம் எண்ணெய் சூடாகிற அளவுக்கு நம்ம வச்சுட்டு வெங்காயத்தை அதில் போட்டுடுறோம். போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நெய் முருவலாக வதங்கட்டும். சரியா நண்பர்களே? இப்போ நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை போடுறோம். அடுத்து தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும் நண்பர்களே. கல் உப்பு எடுத்து நமக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்கிறோம். இப்போது நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த தக்காளி வெங்காயம் உப்போடு சேர்த்து நல்லா வதக்குறோம். வதக்கி அந்த தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வந்து பிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம், கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிள்ளைய நம்ம வந்து அதில் போட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விட்றோம்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு, அது வந்து அந்த அளவுக்கு தக்கன நம்ம கரெக்டாக போட்டுக்கிற வேண்டியதுதான். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்ச கலவை ஒரு 2 ஸ்பூனு. இப்போ அந்த இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போடுறோம். நல்லா அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போடுறோம். இப்போ இந்த மசாலா கலவையும் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நம்ம ஒன்றா, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பண்ணி சிம்முலேயே நல்லா வேக வைக்கிறோம். இதுக்கு அடுத்து நம்ம கழுவி வச்ச கனவாவை அதில் போட்டு கிண்ட போகிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மசாலாவோட Kanawa சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க அது தலையில் கொட்டிடுவோம். மல்லி இலை, கொத்தமல்லி இதை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கிட்டு இப்போ மூடி வச்சு விசிலை போட்டுருவோம். தேங்காய் பால் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம், அது உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப. தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாம். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட கொடுக்கும், அவ்வளோதான். தேங்காய் பால் சேர்க்குறோம். 3 விசில் போதுமானது நண்பர்களே. நமக்கு உள்ள Kanawa கிரேவி ரெடி ஆயிரும். சுவையாக சாப்பிடலாம். 3 விசில் போதும்.
நம்ம Kanawa கிரேவி ரெடி நண்பர்களே. எப்படி வெந்து மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே. இவ்வளோதான் நண்பர்களே Kanawa கிரேவி செய்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. சுவையான Kanawa கிரேவி ரெடி. நன்றி நண்பர்களே.